கை கடி, கை கடி.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா பப்ஜி விளையாண்டுக்கிறாரு.
இரு சாமி.
அந்த குழந்தை முன்ன வந்து அவரை நாங்கள் உட்காந்துக்கிறோம். என்னையும் அம்மாவும் கூப்பிடல. அவங்க அப்பா வந்து வந்து கூப்பிட்றோம் வெளியே போகிறதுக்கு.
நாம கூட்டு பார்த்தா கேட்டு சாய் பண்ணுன்றான்.
பட்டோ, அப்பா வரலையா? டேடி வரமான்றாரா?
ஏதோ அர்ஜென்ட்டாக வர மாட்டேன் தருவேன் எனக்கு.
ஆ எந்திரிப்பா, வா கூப்பிடு அப்பாவை வா. வரான் பாருங்க, போய் அவங்க அப்பாவை கூப்பிடுவான் பாருங்க. கூப்பிடு அப்பாவை கூப்பிடு, கையை பிடிச்சி கூப்பிடு. டேடி கையை பிடிச்சி கூப்பிடு சாமி. போ அப்பா கையை பிடிச்சி.
வரமாட்டான் வரமாட்டான்.
வயிற்றோட இருக்கிறதெல்லாம் எடுத்து போடாத செண்பகம்.
ஆ
சும்மா வயித்தை காட்டிக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டில் விடு. கூப்பிட்டு தான் போய் கேட்டு தான் திறந்து விடுவா.
அப்பா கூப்பிடு சாமி.
எப்ப நேரம் கழிச்சா வரும்.
ஆ என்ன கூப்பிடல, உன்னை தானே கூப்பிட்றான்.
ஓ, யாரை கூப்பிட்டா என்ன, புள்ள தானே.
ஆ யாருப்பா வேணும்? அப்பா வேணுமா அம்மா வேணுமா? ராக்கி உனக்கு சொல்லுவான் பாருப்ப. தங்கம் உனக்கு அப்பா வேணுமா அம்மா வேணுமா? பார், எல்லாம் அப்பா தான் வேணுமா?
அம்மா அம்மா கூப்பிட்டு போ, அம்மா கூப்பிட்டு போப்பா.
அப்பா தான் வேணுமா?
இருடா,
அப்பா தான் வேணுமா? ரொம்ப முக்கியமா அது. அப்படியே பாஸ் பண்ணிட்டு ஆடிக்கினே போடி, அவன் முன்னாடி வருவான்.
பாஸ்லாம் பண்ண முடியாது இதை.
ஆ சரி, ஆடிக்கினே போ, எழுந்து நடந்துக்கினே ஆடு, அவன் வருவான் பின்னாடி. இந்த குழந்த பாவம்பா, அவங்க ஆயா இருக்கிறா இல்லை நான் இருக்கிறேன், என்னை வந்து கூப்பிடலாம்ல, உன்னை எதுக்கு உன்னை வந்து கூப்பிட்றான் அவன்?
போ, முடிஞ்சு போச்சு.
ஆ போ.
போல நடா போல.
ஆளை எப்படி ஆடுறது?
ஆ
வாங்க டேடி.
நட போல. வரேன் போ.
வருவியா? நீ இருந்தாதான் விடுவான் அவன்.
வரமாட்டேன் வா.
வாங்க வாங்க வாங்க, வேகமா வாங்க, சுறுசுறுப்பா வாங்க.
கேட்டு சாய் பண்ணுன்றான்.
ஆயிட்டான்.